அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, இன்றைய பாடத்தில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நஃபில் தொழுகைகள், நவாஃபில், அந்த நஃபில் தொழுகைகளை பற்றி நாங்கள் இன்றைய பாடத்தில் கொஞ்சம் படித்துக்கொள்வோம். அதாவது நஃபில் தொழுகை என்றால் ஃபர்லான தொழுகைகள் தவிர்த்து தொழப்படக்கூடிய அனைத்து தொழுகைகளுக்கும் பொதுவான பேரு நஃபில் தொழுகை. இந்த தொழுகையை நாங்கள் விரிவாக சற்று பார்ப்பதாக இருந்தால், அதில் முதலாவது ஜமாத்தோடு தொழக்கூடிய ஒரு தொழுகை இருக்கிறது, ஜமாத் இல்லாமல் தொழக்கூடிய சில தொழுகைகள் இருக்கிறது. முதலாவதாக ஜமாத்துடன் தொழ வேண்டிய சுன்னத்தான நஃபிலான தொழுகை எது என்றால் இரண்டு பெருநாள் தொழுகைகள், அது ஜமாத்தோடு தொழ வேண்டும். தராவி தொழுகை, சந்திர சூரிய கிரகண தொழுகை, மழை வேண்டி தொழக்கூடிய இஸ்திஸ்கா தொழுகை, இவைகள் எல்லாம் இமாம் ஜமாத்தாக தொழ முடியுமான தொழுகைகள். அடுத்ததாக இமாம் ஜமாத் இல்லாமல் தொழக்கூடிய தொழுகைகள் என்று வரும் பொழுது, ஒன்று நஃபில் முத்லக், ஒன்று அதாவது நஃபில் முத்லக் என்றால் நேரம் இல்லை, காலம் இல்லை, பொதுவாக ஒருவர் தொழுகிறார் தொழுகை ரெண்டாக்கா சுன்னத் தொழுகிறார் என்றால் அது நஃபில் முத்லக். அவர் எந்த நேரமும் அவருக்கு தொழுது கொள்ளலாம் என்று வரக்கூடிய தொழுகை, அதற்கும் ஜமாத்து கிடையாது. அதே நேரத்தில் பேரோட தொழப்படக்கூடியது, உதாரணமாக தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிவாயில் காணிக்கைக்கு பள்ளிவாயில் காணிக்கையாக செலுத்தப்படக்கூடிய தொழுகை, பள்ளிவாயிலுக்குள்ளே நுழைந்தவுடனே தொழுதுட்டு உட்கார்ற தொழுகை தஹியத்துல் மஸ்ஜித், அதுக்கு பேர் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது, அது அப்படி. அப்போது காரணத்தோட நேரத்தோட தொழ வேண்டிய தொழுகைகள், அதுக்கும் இமாம் ஜமாத் இல்லாத தொழுகைகள் பார்க்கும் பொழுது தஹியத்துல் மஸ்ஜித், வித்ரு தொழுகை, கியாமுல்லைல், பொதுவாக தினந்தோறும் தொழக்கூடிய கியாமுல்லைல் நோன்பு காலத்தில் அல்ல. அதே மாதிரி துஹா தொழுகை, இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா என்று வரும்பொழுது எங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையை நிமித்தம் நாங்கள் இரண்டக்கா தொழுவிட்டு அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டு எங்களுக்கு ஒரு தேவையை நாங்கள் முற்படுத்தி போகலாம் அந்த தொழுகை. அப்போ இந்த தொழுகைகளுக்கு இமாம் ஜமாத்து கிடையாது. அதாவது காரணத்தோட காரணம் இல்லாமல் தொழுகிறது. அடுத்ததாக ஃபர்லை தொடர்ந்து தொழப்படக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள், ஒன்று சுன்னா முவாக்கதா, ஒன்று சுன்னா கைரு முவாக்கதா. சுன்னா கைரு முவாக்கதாண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணங்களில் ஏதாவது காரணங்கள் இருந்தால் அந்த நேரங்களில் அதனை கடைபிடிக்க மாட்டார்கள். சுன்னா முஅக்கதா என்றால் நபி அவர்கள் பிரயாணத்திலேயும் அவர்கள் அதனை கடைபிடிப்பார்கள். எனவே சுன்னா கைரு முஅக்கதா வந்து லுஹருக்கு முன்னால் பின்னால் இரண்டு இரண்டு ரக்காத்துக்கள், அசருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்கள், மக்ரிபுக்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள், இஷா தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள். அதே நேரத்தில் ஃபஜ்ருடைய அதே நேரத்தில் சுன்னா முஅக்கதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாண நேரங்களையும் தொழக்கூடிய விடாமல் பேணி வந்த சுன்னத்தான சுன்னா முஅக்கதாவான தொழுகை 2 ரக்காத் லுஹருக்கு முன்னால், லுஹருக்கு பின்னால். அதே மாதிரி அசர் தொழுகைக்கு கிடையாது. மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத்துக்கள், இஷா தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத்துக்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள். இந்த நஃபிலான தொழுகைகளை நாங்கள் சுருக்கமாக விளங்குவதனூடாக எங்களுக்கு அந்த அறிவை கூட நாங்கள் படித்துக் கொள்ளலாம். எனவே சகோதரர்களை, படிப்போம், படித்துக் கொடுப்போம், மக்களுக்கும் நாங்கள் பரப்புவோம், நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். நன்றி, வசலாம்.